உலகெங்கும் பாடுநியர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரம்பு பண்ணியில இருக்கும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம் வயது வரம் கிடையாது முக்கியமா பெண்கள் கலந்துக்கிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம் நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போது தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் என்ன மாதிரி யோகா பண்ணுன்னா இந்த சனி பகவான் கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் முத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் இந்த மீன ராசி என்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவு அதனால கடைசி வரைக்கும் பாருங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றது தெளிவா விரிவா சொல்லப்போம் ஏன் அப்படின்னா மீனராசி என்பர்களுக்கு இப்ப சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு நிறைய பேருக்கு ஏற்கனவே சில பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்கு அந்த பிரச்சனைகள் பெருசாகாம தான் இந்த முக்கியமான பதிவு ஏன்னா இந்த ஜோதிட சாஸ்திரமே என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிரச்சனைய எப்படி எதிர்கொள்றது அந்த பிரச்சனைக்கு என்ன பரிகாரங்கள் அந்த பிரச்சனை வராமறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முக்கியமான பதிவு இப்ப இந்த சனி பகவான் அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் நவம்பர் மாசம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து நேர்கதியில இருக்க போறாரு இந்த நேர்கதியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் இப்ப மீனராசில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் போயிட்டுதான் இருக்கு நிறைய பேரு நிறைய கடனுக்கு கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல அதிகமா ஆளாயிட்டீங்க அதனால ஒரு மன உளைச்சல் அதனால பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வேலையில நிறைய தொந்தரவு வேலை இழப்பு வரைக்கும் நடந்திருக்கு பிசினஸே இல்லை சார் வேலையும் இல்லை சார் எப்படின்னாலும் கடன் கட்ட முடியல நான் ஒரு கமிட்மெண்ட் மந்த்லி கமிட்மெண்ட்ல இருந்தேன் ஏன்னா மீனராசி எப்படின்னாவே ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பீங்க மாச சம்பளம் வரணும் இவ்வளவு கடன் கட்டணும் இவ்வளவு சேவ் பண்ணணும் இவ்வளவு இன்சூரன்ஸ் கட்டணும் இந்த மாதிரி ஒரு சேவ் பண்ணக்கூடிய ஒரு நிலையில இருப்பீங்க ஒரு ரொட்டீன் லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பீங்க அது பிஸ்னஸ்ஸாக இருந்தாலும் சரி இவ்வளோ சம்பாதிக்கிறோம் இவ்வளவு நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் இருக்குது இவ்வளவு இதில் பணம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு தெரிந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள் இந்த மீனவாசி என்பவர் ஆனால் அதெல்லாம் இப்போ கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக நடக்காதனால பார்த்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் கட்ட முடியல ஒரு சேவிங்ஸ் இல்லை மெயினாக பார்த்தீங்கன்னா கடன் கட்ட முடியாத சூழ்நிலைகள் நிறைய மீனவாசி என்பதற்கு வந்திருக்கு அதனால் இந்த காலகட்டத்துல இன்னும் அதிகமான கவனம் தேவை அப்ப அதிகமான கவனம் தேவைன்னா எப்படி சார் கடன் கட்ட முடியல அதுக்கு என்ன சார் வாய்ப்பு அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த கடன் வாங்காம இருக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திங்க சார் பிசினஸ்ல இருக்கேன் பிசினஸ்ல கடன் வாங்காம இருக்க முடியாது உண்மைதான் இல்லன்னு சொல்ல ஆனா உங்களுடைய தேவைகளை குறைச்சுக்குங்க அதிகமா உழைப்புகளை போடுங்க உழைப்புகள் போட்டா கூட சில நேரத்துல வரமாட்டிங்க சார் நான் என்ன சார் பண்றேன் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கும்னு நினைக்கிறேன் ஆனா என்னால முடியல அதனால என்னால சில விஷயங்கள் நடக்கல முடியலன்னு சொன்னது உண்மை நடக்கலன்னு சொன்னது பொய் உங்களால முடியல ஏன்னா இந்த ஏழு சனி காலகட்டத்துல நீங்க தரைய தவறான முடிவுகளை எடுத்து இப்ப மாட்டிட்டு இருக்கீங்க அதுல இருந்து வெளில வர்றதுக்கான சூழ்நிலைகள் தேர்றீங்க கிடைக்க மாட்டேங்குது உழைப்புகளை போடுறீங்க ரிசல்ட் வர மாட்டேங்குது நம்ம ஏதாவது சாதிச்சலாம் நினைக்கிறீங்க நினைக்கிறீங்கன்னு நடக்க மாட்டேங்குது இந்த பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது அப்ப என்ன பண்ணணும் எந்த பிசினஸ் உங்களுக்கு லாஸ் கொடுக்குதோ அதெல்லாம் அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க தப்பு ஒண்ணும் இல்லை பிசினஸ் ஆப்பர்ச்சுட்டி எப்பவுமே வாழ்க்கையில வந்துட்டு தான் இருக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்த அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க இல்ல சார் நஷ்டத்தை குடுக்குதுன்னு சொல்றோம் ஆனா அதுல எனக்கு பணம் வரவுகள் இருக்கு நான் தர தரமாட்டாங்க அதுவும் ஒரு தவறான எண்ணம் உங்க மனசுல போயிட்டு இருக்கு அதை மாத்தீங்க பிசினஸ் பண்ணலாம் தரமாட்டாங்கன்னு சொல்லி அந்த ஏழை சைடு அது மாதிரிலாம் நடக்கும் இந்த மாதிரி தவறான எண்ணங்களை கொடுக்கும் அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது புதுசா எதுவும் பண்ணாதீங்க அட்லீஸ்ட் நீங்க பழைய கடன் இருக்கு பிரச்சனை இருக்கு அதெல்லாம் ஓகே இதுக்காக நான் வேற ஏதாவது பண்றேன் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது இன்னொருத்தர் பேர்ல லோன் வாங்குறது இன்னொருத்தர் டாக்குமெண்ட் கொடுத்து வாங்குறது இன்னொருத்தருக்காக இன்னொருத்தர் பேர்ல உங்க டாக்குமெண்ட் கொடுத்து ஒரு ஓடி மாதிரி வாங்குறது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் மாட்ட போறீங்க ஜாக்கிரதையா இருங்க அந்த மாதிரி ஏதாவது யோசனை இருந்தால் தயவு செய்து கையை விட்டுருங்க அதை மாட்டுக்குள்ள கூட ஒரு அமைப்பு இந்த மீனராசி என்பது கண்டிப்பா இருக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அதே போல புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா பண்ணாதீங்க அதுல பிரச்சனைகள் வரும் புதுசா ஆபீஸ் ஓபன் பண்ணுது புதுசா ஸ்டாஃப் எடுக்கிறது புதுசா இன்டீரியர் பண்றது புதுசா பிரான்ச் ஓபன் பண்றது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது நல்லது வேலையில இருக்கவங்க ரொம்ப முக்கியமா என்னன்னா இப்ப ஏதாவது ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாட்ல ஏதாவது வேலை மாற்றம் பண்ணா பண்ணிக்கங்க தப்பு ஒண்ணு இல்ல ஆனா அதுக்கப்புறம் பண்ணணும்ன்ற எண்ணங்களை மறந்துடுங்க கேர்ஃபுல்லா இருங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது நீண்ட காலமாக ஒரு கம்பல்ல இருக்கீங்க மாற வேண்டிய சூழ்நிலைகள்லாம் மாறிக்கிங்க பிரச்சனை வராது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தொல்லைகள் துன்பங்கள் வரதான் போகுது தைரியமா ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்ன சார் எல்லாமே நெகட்டிவாக சொல்றீங்க பாசிட்டிவாக இல்லையா அப்படின்னா பாசிட்டிவா இருக்கிறதுக்கு தான் இந்த நெகட்டிவான பலன்களே சொல்றோம் நீங்க ஒரு விஷயத்த மாட்டிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து வெளில வர முடியாதுன்றக்காக தான் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறதுக்காக தான் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அதனால இந்த நூத்தி முப்பத்தி நாள ஏதாவது ப்ராப்பர்ட்டி வித்து லோன் கட்டலாம் இடத்த விட்டு லோன் கட்டலாம் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா இறங்கிடுங்க யோசிக்கே யோசிக்காதீங்க உங்களுக்கு கழுத்துக்கு மேல கடன் இருக்கு என்னால அடுத்த மாசம் கட்ட முடியாது இன்னொரு மூணு மாசம் கழிச்சு என்னால கட்ட முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா ப்ராப்பர்ட்டி இருந்தால் அதை சேல் பண்ணிவிட்டு வீடு இருந்தால் அதை சேல் பண்ணிவிட்டு வெளில வர்றதுக்கு நல்லது ஏற்கனவே அதுக்கான பிளான்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க மைண்டில் ஓடிட்டுருக்கோம் ஏன் ஒரு சொத்தை விற்றா என்ன ஆனால் கூட இருக்க சொல்லுவாங்க இல்லை சமாளிச்சிடலாம் பிஸ்னஸ் வந்துடும் அப்படியாயிடும் இப்படி ஆயிரும் சொல்லி யாராவது உங்களை தேவையில்லாமல் மூளை செலவை செய்து உங்களை அப்படியே வழி நடத்துவாங்க தப்பாக வழிநடத்துவாங்க அதில் மாட்டிக்காதீங்க லோன் இருக்குன்னா அதில் ப்ராப்பர்ட்டி வித்துட்டு லோனை கட்டுங்க திருப்பி ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம் ப்ராப்பர்ட்டி வாங்குறது ஒன்றும் பூசு கிடையாது மீனராசி என்பர்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி சேரக்கூடிய அமைப்பு எப்பயும் மீனராசி என்பவர்களுக்கு உண்டு அதனால் செய்யுங்க மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் அதிகமாக எடுக்கணும் அதிகமாக எடுத்தால் தான் திருமணம் நடக்கும் இல்லை திருமண வாய்ப்புகள் தவற விட்டுட்டே இருப்பீங்க சில பேர் கடைசி நேரத்தில் நிற்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு அதனால் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே கல்யாணத்தை பண்ணிடுங்க லேட் பண்ணாதீங்க நான் ஊரை கூட்டுறேன் எங்கள் ரிலேட்டிவ் அதிகமாக இருக்காங்க நான் பெரிய மண்டபத்தில் பண்ணணும்னு நினைக்கிறேன் என் பொண்ணு ஒரே பொண்ணு என் பையன் ஒரே பொண்ணுன்னு நீங்கள் நாள் கடத்திட்டே போனீங்க அதில் ஏதாவது தொந்தர்கள் வந்து திருமணம் நிற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு சுபசிய சீக்கிரம்னு சொல்லுவாங்க அதனால் ஒரு நிச்சயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வராது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அதே போல இந்த காலகட்டத்துல அடுத்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெளியூர் வாய்ப்புகள் வரும் வெளிநாடு வாய்ப்புகள் வரும் ஐயோ ஏழக சனியா இருக்கே வெளிநாடு போனா பயப்படே பயப்படையா பயப்பட தைரியமா போங்க பிரச்சனை வராது இங்க இருக்கிறதுக்கு அங்க போனீங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும் எந்த பிரச்சனையும் வராது தைரியமா அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு சொத்து சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ எதுவும் பண்ணாதீங்க இடம் வாங்குறது இடம் இடம் வந்து வீடு வாங்குறது இல்லை வீடு கட்டுறது உள்ள வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது நிறைய பேர் என்னன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க அதெல்லாம் கூட தவிர்ப்பது சிறப்பு அது கூட என்னன்னா ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு கமிட்மெண்ட் ஆயிடும் அதனால வேலையில பிரச்சனைகள் தொல்லைகள் வரும் கமிட்மெண்ட் இல்லாம இருந்தீங்கன்னா இந்த ஏலரசனிய அழகா நீங்க தாண்டி வந்தலாம் எந்த பிரச்சனையும் வராது குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு குழந்தை இல்லாம இருக்குன்னா தெய்வ வழிபாடு பண்ணீங்க திருநள்ளாறு போய் இவர சனீஸ்வர பகவான் வழிபாட்டு திருச்செந்தூர் போய் முருகப்பெருமான வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கூட பிறந்தவங்க மூலயமா ஏதாவது ஷேர்ஸ் வரது செய்யறது அந்த மாதிரி விஷயங்கள்ல தலையிடாதீங்க அதை கேட்டு அதை வாங்கி உங்க பிரச்சனையை தீக்கும்னு நினைச்சிங்கன்னா அதுல பிரச்சனைகள் தான் அதிகமாகும் கேர்ஃபுல்லா இருங்க குடும்பத்துல ஏதாவது சண்டைகள் கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் பிரச்சனைகள் அதை பேசி சுமூகமா சீர்த்துக்கிறது நல்லது இல்ல பிரச்சனை அதிகமாயிருச்சு அப்படின்னா அதை அப்படியே விட்டுட்டு அதை அதையே அதே போக்குல விட்டுட்டு அதை சரி செய்து கொள்வது சிறப்பு தேவையில்லாம போய் நாங்க அவங்க அப்படி பேசிட்டாங்க இவங்க அப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை பெருசாகினீன்னா அதற்கான பாதிப்புகளை அதற்கான விளைவுகளை சந்திக்கக்கூடிய நேர நேரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்ப உண்டு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்குது ஜாக்கிரதையா இருக்குது நல்லது மொத்தத்துல மீனராசி ராசி அன்பர்கள் அடுத்த நூத்தி முப்பத்தைந்து நாட்கள் உங்க வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத முடிவுகள் வரக்கூடிய வருங்காலத்துல இப்போ இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் எதுவும் நடக்காது சேஃபாக தான் இருப்பீங்க ஏன்னா ஜெயர்ற சனில ஆரம்ப சனி சனி சனிதான் அது அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனிதான் அதிகமா பாதிக்கும் எப்பவுமே ஜென்ரலா அதனால உங்களுடைய முயற்சிகள் முடிவுகள் எதா இருந்தாலும் தெளிவாக சிந்தனையோட நல்ல தீரை விசாரிச்சு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வேணும் வேணுன்றதை யோசிச்சுட்டு இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களில் உள்ள செய்வது மிக மிக சிறப்பு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் சனி உங்கள் ராசிக்கு எங்கே இருக்காருன்னு வச்சு சொல்கிறோம் உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரகணிகள் இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலன்களை மாறும் நல்ல பலன்கள் கூட சில நேரங்களில் பிரச்சனைகள் கொடுக்கும் அதற்கு உங்களுடைய சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப நல்லது எப்பவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது சுய பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு அது சனி ஜென்ம சனி எதா இருந்தாலும் சரி உங்களுடைய சுயஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும் தசா புத்திகள் மிக மிக முக்கியம் என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாத வேலைக்கு போகலாமா வேலைக்கு போகக்கூடாதா வெளிநாடு போலாமா எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பா சொல்லும் அதனால் எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருக்கப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றி முறைக்கு ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலான ஜாதகம் நினச்சினா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டுக்கிறோம் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யார்த்தை ஜோதிட பயிற்சி ஓப்பன் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட இருந்து வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பள பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை ஓப்பன் நடத்திட்டு இருக்கும் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரும் கிடையாது குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது